பவ ஒருவாய் அருவாய் உளதாய் இளதா மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மக்காரகன் சனி பகவான் வந்து பயிற்சியாக போகிறாரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னா அதிக நாள் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்றோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதுலாம் யாருன்னா சாயா சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க அதே போல நம்ம என்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக்பாஸ் தான் விஜய் டிவி பிக்பாஸ் தான் ஓட முடியாது ஒளிய முடியாது எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினைச்சுக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்கிறேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நமக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமாக நடந்துக்குவோம் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் அவங்க பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தனையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் நன்றி உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவித்து பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி வரக்கூடிய அடுத்த பிறவிலேயாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோல நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி கண்ணீர் ராசிக்கும் சிறப்பான பராபரங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் இதை எப்படி வந்து நம்ம டேக்கல் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் நான் அதே போல் நம்ம ம வர மகாபாரதத்தில் நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கியா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அப் எப்படி இருக்காரு அவர் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நமக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன்னைந்து ஒம்போதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்பொழுது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களோட நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நமக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறார் அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற தான் நமக்கு வந்து முழுமையான துல்லியமான பங்களை கொடுக்கும் அப்ப இப்ப பிளேஸ் ஆகக்கூடிய கும்பத்திலிருந்து அவருடைய திரிகோணம் பலம் பெற்ற இருந்து கால சக்கரத்தின் இருந்து பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவார் அதை இயற்கை சீற்றங்கள்லேருந்து உலக பேரழிவுகளில் இருந்து அதே போல் நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் இருந்து அரசியலில் இருந்து அதே போல் நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதான் அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுள்ள வந்து தெளிவாக காணலாம் பதிவை வந்து முழுமையாக கேளுங்க இதில் வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு அதே போல எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களையெல்லாம் எல்லாம் வழிபாடு தான் பரிகாரம் சொல்வதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த சனிப்பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது விமோச்சனம் கிடைத்து விட்டது அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய வந்து கஷ்டப்பட்டுட்டோம் எல்லா வகையிலையும் அப்படின்னு அவங்களுடைய புலம்பல்களை கேட்டாலே நம்ம கமெண்ட்ல நிறைய பார்க்கலாம் இந்த பயிற்சி உங்களுக்கான பயிற்சி டுவெண்ட்டி டொண்ட்டி ஃபைவ் உங்களுக்கான வருடம் பன்னெண்டு ராசியிலயே நாங்க முதல்ல வருவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏழறிச்சனியிலிருந்து விமோச்சனம் ஏழறிச்சனின்னு ஏன் நம்ம பயப்படணும்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நம்ம பண்ண பாவ புண்ணியங்களுக்கு நம்ம இந்த காலகட்டம் அவர் நிறைய வந்து நம்மளுக்கு சோதனைகளை வச்சுட்டாரு அந்த சோதனைகளை கடந்து இனிமே நம்ம வந்து சாதனை புரியக்கூடிய காலம் அழகான இடம் இந்த இடம் கால சக்கரத்தின் கர்மாஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா நமக்கு உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு திருவோணம் நான்கு பாதங்கள் அவிட்டம் ரெண்டு பாதங்கள் இருக்கும் மகர ராசிக்கு இந்த காலகட்டம் நிறைய தொழில் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதே போல கடன் சார்ந்த பிரச்சனைகள் உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் சார்ந்த பிரச்சனைகள் எந்த இடத்துலையுமே எங்களுக்கு நிம்மதி கிடையாது அதே போல பண வருவாய் இப்போ வேலைக்கு போவோமா வெறும் கையோடு திரும்பி வந்தேன் அப்படின்ற நிலைகள்லாம் இப்ப மாறி இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு புதிய தன்னம்பிக்கை தைரியம் ஒரு நல்ல தெம்பு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உள்ளூர்ல பிழைக்கும் நான் வெளியூர்லேயாவது படைக்க முடியுமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அனைத்து வகையிலையுமே எனக்கு யாராவது உதவி பண்ணுவாங்களான்ற சூழல் போய் இப்போ நான் எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன் அப்படின்னு இவங்க தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான நிலையை வந்து கிரகங்கள் உருவாக்கிது அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ்லாம் ஒத்துக்கிட்டு எதையும் செய்ய முடியல இவெல்லாம் ஆகாதவன் இவன் ஒரு கடங்காரன் அப்படின்னு நிறைய பழிச்சொல்லுக்கும் சொல்லுக்கும் இலிச்சொல்லுக்கும் ஆளான என் மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இனிமே ஏற்றம் மா நிறைய பேர் புகழ் அங்கீகாரம் வாழ்க்கை என்பதே ஒரு வட்டம் தான் இது ஒரு நேரம் மேலே ஏறும் ஒரு நேரம் கீழே இறங்கும் முன்னோர்கள்லாம் முன்னோர்கள் முப்பது வருடங்களுக்கு ஒருவர் வந்து நல்லதும் இல்லை நம்ம கெட்டதும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஏன்னா சமீனுடைய நகைமை பொறுத்து தான் ஏன்னா அவர் ஒவ்வொரு ராசியும் வந்து முப்பது வருடங்கள் ஆகும் தான் முப்பது வருடம் வாழ்ந்தவர்களும் இல்லை தாழ்ந்தவர்களும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக அது இருக்குது அருமையான மாணவர்களுக்கு இது வரைக்கும் படிப்பு இருந்த தடை அரியஸ்லாம் வச்சிங்கன்னா ஒரே அட்டம் இந்த காலகட்டம்லாம் பாஸ் ஆகிடுவீங்க ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட்டுடைய சீட்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு ஒரு விஷயத்தில் எங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியல எங்களுக்கு சித்தம் தெளிவாக இல்லைம்மா எங்களுக்கு எந்த ஒரு முடியுமே எடுக்க முடியலன்றதுக்காக அதெல்லாம் வெளில வந்து ஓவர் கம் பண்ணி வந்துடுவீங்க குழப்பம் இல்லாத தெளிவான ஒரு சந்தேகம் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு அசாதாரணமான முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் மிக பெரிய ஏற்றத்தை காணக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் மெடிடேஷன் யோகா தியானம் என்றைக்குமே வந்து அந்த மைண்ட வந்து ஒரு ஆஸ்பிரேஷன் மைண்டாக இல்லாமல் ஒரு சித்தத்தை தெளிவாக வைக்கும் பொழுது உங்களுக்கு பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைச்சிரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு

நடக்கும் எல்லாமே ஒரு சுப விரயங்களாக உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான நிதிகளை சேர்த்து வைப்பவர்களாக இல்லை பண்ணாலுமே எனக்கு நான் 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 வந்து திட்டங்கள்லாம் எதுவுமே நேரத்துக்கு எனக்கு செயல்பட முடியலையே மரவறுத்தப்பட்டவர்களுக்கு இந்த காலம் மிக அற்புதமான பலன்களை வந்து நீங்க காணுவீர்கள் பிள்ளைகள் நலம் சார்ந்த விஷயங்கள் பிள்ளை பாக்கியம் பிள்ளைகள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீர்வது பிள்ளைகளுக்கான ஒரு முயற்சிகள் எடுத்த அதெல்லாம் வந்து ஒரு தொய்வுநிலை அடைந்தவர்களுக்குலாம் இந்த காலகட்டம் மிக அசாதாரண அசாதாரணமான அபிதமிதமான படங்களை காணக்கூடியவர்கள் நல்ல வண்டி வாகன யோக சேர்க்கையிலிருந்து நல்ல நம்மளுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஒரு குழப்பம் உங்களுக்கு ஒரு சங்கடம் அப்படின்னா யார் மூலியமாவது ஒரு உதவி கிடைத்து வாழ்க்கையில் மிக பெரிய உச்சத்தில் ஏறுவதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆரம்பத்திலேயே குருவுடைய சாரத்தை எல்லாம் பயணிப்பாரு அப்பாவுடைய முயற்சிகள் உங்களுடைய திட்டங்கள் உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய ஆழ்மனை விருப்பங்கள் எல்லாமே நிறைய நல்ல சிந்தை தெளிவோடு நீங்கள் செயல்படுவீங்க உங்கள் புகழ் அங்கீகாரத்துக்காக நீங்க செதுக்கிக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் சதச்சாரத்தை பயணிக்கும் பொழுது வருவாயே இல்லாதவர்களுக்கு நல்ல வருவாயும் நல்ல சொல்வாக்கு செல்வாக்கே கொடுப்பாரு நல்ல குடும்பத்தையும் கொடுப்பாரு நல்ல ஒரு பொருளாதார வருவாயை கொடுப்பாரு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் திருமணமாகி இதில் பிரச்சனை இருந்தவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் ஒரு நிரந்தர தீர்வு கிடைப்பது அப்படி இல்லைன்னா இ மறுமணம் உங்களுக்கெலாம் களத்தில் டோசலாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் பொருளுக்கு எனும் பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பது நல்ல ஒரு வீடு வண்டி வாகன யோ யோகம் கடன் இருந்தால் கடன் பிரச்சனையை தீர்ப்பது அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு வந்து பலன்களை கொடுத்து உங்களை வந்து மகிழ்ச்சி கடலை வைத்திருப்பது ஃபஸ்ட்டு ரவுண்டு இருக்கிறவங்களுக்குலாம் முடிஞ்சு இப்போ அப்பாடான்னு ஒரு பெருமூச்சு விடுவீங்க இதே ஒரு மூணாவது ரவுண்டு போனவங்க கூட இந்த காலகட்டம் நல்லா உழலாக தோல் தெம்போடு எனக்கு பார்க்க ஆள் இல்லை எனக்கு வந்து யார் நான் எனக்குன்னு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்தபோதும் எனக்குன்னு ஒரு சொந்த பந்தம் இல்லையே ஏங்கனா இருக்கலாம் இப்பொழுது மகனோ மருமகளோ குடும்பம் சார்ந்த உறவுகளை உங்களை பார்க்குறதுக்கு நாங்கள் இருப்போம் என்று ஓடியோடி வருவது ஒரு இதே ஒரு காப்பகத்திலே இருக்கிறீங்க பிள்ளைங்க வந்து எடுத்துகிட்டு வந்து சேர்த்தாங்களாம் வேணாம் வேணா இனிமேல் நாங்கள் உங்களை விட்டுட்டு இருக்க மாட்டேன் உங்களை அழைத்து செல்லக்கூடிய அருமையான நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்பா அம்மா கூட்டிட்டு போய் விட்டுடலாமா அப்படின்னு வந்து கா இருக்கக்கூடிய இடம் இருந்த பிள்ளைகள் கூட இப்போ அந்த மனசு மாறி உங்களை தாங்கக்கூடிய பாக்கியங்கள் இப்படி இருக்கக்கூடிய சூழல் மகரத்துக்கு ஏற்படலாம் இல்லை எதை பற்றியுமே யோசிக்காமல் நான் என் வாழ்க்கையை கடந்துடுவேன் யாருடைய தெய்வம் தேவை இல்லை அவங்க பார்க்கல இவங்க பார்க்கலன்னு அப்படி எண்ணி மனம் சோர்ந்தவர்கள் நீங்கள் என்ன நான் பார்க்கறது நான் பத்து பேர் வந்து ஒரு ஒரு ஆதரவாக நீங்க செல்வது இதெல்லாம் வந்து நான் உங்க சுயசாதகங்களையும் இன்னும் உறுதியாக சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகரம் எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த சூழலை பற்றியும் ஒரு அச்சம் கொள்ளாமல் ரொம்ப அருமையாக சிறப்பாக சீராக நீங்கள் வந்து வெற்றி நடை போடக்கூடிய அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகரம் சிகரத்தை நோக்கிய பயணம் வெகு சிறப்பாக சீராக வெற்றி நடை போடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு சொல்லியாச்சு ஏன்னா நீங்கள் தான் பேட்டர்ன் மேக்கர்ஸ் உழைப்பின் சின்ன உழைப்பு ராசி அப்படின்னு வந்து சொல்லியாச்சு எப்பயும் ஒரு முதல படத்தை வாங்கி வைத்து விழித்திருந்தவுடன் பார்க்கறது எப்போ முதல படம் உங்க கண்ணில் இருக்க மாதிரி பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்த நேரத்திலையும் நீங்கள் முதல்வன் அப்படின்னு வந்து சொல்லலாம் முதல்வன் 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 அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விஷயங்களையும் அனைத்து இடங்களிலையும் அனைத்து சூழல்களையும் நீங்கள் முதல்வனாக இருப்பீர்கள் இதுவரைக்கும் சூழலுக்கு ஆட்பட்டவர்கள் எப்பேற்பட்ட சூழலையும் அந்த சூழலை கைது செய்பவர்களாக மாறப்போறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் சூழல் மாட்டிக்கிட்டால் நம்ம வெளிய வர முடியாது ஆனால் சூழலை வந்து நம்ம கைப்பற்றிட்டால் எந்த சூழல்லையும் வெற்றி வாகை சூழலாம் அனைத்து தரப்பில் பெண்களுக்கு தான் இப்போ வந்து இதில் இன்னும் வந்து நல்ல வாழ்த்துக்கள் சொல்லலாம் எவ்வளோ ஒரு மன உளைச்சல் குடும்பத்தையும் பார்ப்பாங்க கணவரையும் பார்ப்பாங்க அம்மா கிட்ட பார்ப்பாங்க அப்பா விட்ட பார்ப்பாங்க எல்லாம் பார்த்தாலுமே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மனசில் வந்து ஒரு கவலை அதுலேருந்து வெளியே வர முடியாத நிலை ரொம்ப கஷ்டப்பட்ட சகோதரிகளுக்குலாம் இப்போ ஒரு மறுமலர்ச்சியான காலம் உங்கள் பேர் உங்கள் தனித்திறமை இப்பொழுது நல்ல லைம்லைட்டில் உங்களை பற்றி வெளியுலகத்திற்கு தெரியக்கூடிய அற்புதமான காலகட்டம் நல்ல பெண் தொழில் முனைவோர்கள் உருவாகக்கூடிய நேரம் நீங்கள் சின்னதாக ஒன்று செய்ய போய் அது பெரிய பூமாக மாறி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் காணக்கூடிய அற்புதமான சூழல்னு சொல்லலாம் மகரம் சிகரத்தை நோக்கி வெற்றி நடை போடுகிறது மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து சொல்லி இருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா இப்ப உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்ல சனி எந்த ஸ்தானங்கள்ல உட்கார்ந்து பெரும்பாலும் பத்து பதினொன்னு அப்படி உட்கார்ந்துருக்காரு இல்ல மூணு ஆறு ஸ்தானங்கள்ல உட்கார்ந்து உங்க லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்ற போது நீங்க வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கலாம் சனியோட வந்து ஒரு சுக்ரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தா அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி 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 சூரிய சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும்பொழுது போது இருந்து அவர் தசை நடத்துறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு தசா குரு தசா ஒரு புதன் சா நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படினு வந்து சொல்றோம் எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையே எதிர்பார்ப்போம் ஒரு लेसन எடுத்து ஒரு சனி பகவான் மரர்னாலே அந்த பாவத்தை நம்ம சரி பண்ணி கொடுக்கணும் அப்ப நீங்க வந்து எதிலேயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்க உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கா இல்ல உங்க லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில பிரச்சனை இருக்கா நீங்க போற வழியில உங்களுடைய சிந்தனையில உங்க சிந்தனை தெளிவில்லாம இருக்கா உங்க தொழில பிரச்சனை இருக்கா அதே போல நீங்க சமூகத்துக்கு கூடிய சமுதாயத்துல இருக்கான்னு எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி அதை வந்து நீங்க இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழரை காலகட்டங்கள்ல வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்திரணும் இதை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் நான் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மாதிரி தான் மருத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்ப வரக்கூடிய இந்த ஏழரை சனிகளை நம்ம ஏன் கண்டு நடுங்குறோம் நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் இந்த ஜென்மத்தில் பண்றது அடுத்த ஜென்மத்தில் ரெண்டாறு பத்தாக வந்துடும் நம்ம போன ஜென்மத்தில் செய்தது தான் இந்த காலகட்டத்துல நாலு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்களில் இருந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது அதனால சனி ஏழரை சனி வந்துருச்சுன்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணுன்றதையும் மே சொன்ன பதிவுகளில் இருந்து தெரிந்து கொள்ளுங்க இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க அதே போல சனீஸ்வர பகவான் புகழ்பட்ட சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு குச்சானூருக்குலாம் சென்று வாங்க அங்க போனாலும் வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபட கூடாது அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் இந்த காலகட்டம் சிவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது ஆரோக்கிய குறைபாடு இருக்கா சிவனுக்கு பிரதோஷத்திலேயோ இல்ல அமாவாசையிலேயோ இல்ல அஷ்டமி நாட்கள்ல பைரவருக்கோ நீங்க வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் இருக்குது போகணும் அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது போல நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் ஏன்னா சித்தி புத்தி அதாவது சித்த சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்து கொடுத்துருவார் சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சனி பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூக்கி துப்புரவு பணியாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்க ஒரு முள் ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து தை சாதம் புளி சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலிமிச்சங்காய் கூட கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு ரூபா ஐம்பத்தோரு ரூபா வைத்து ஒருவருக்காக முழுமையாக கொடுங்க ஒரு பெட்ஷீட்டு செருப்பு கொடை அப்படின்னு வைத்து கொடுக்கும் பொழுது சனிக்கிழமை சனி ஓரையிலையோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமைகளிலேயோ இல்லை ஒவ்வொரு மாத பிறப்புகள்லேயோ நீங்கள் வந்து கொடுத்து கொண்டு வரும் பொழுது இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக காணலாம் அதனால் ச அதே போல் நவகரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து இந்த வெறும் நலனை தீபம் போட்டால் போதும் அது ஒரு ஒன்பது முறை வளர்ந்து வந்தால் போதும் அந்த ஆண்டி கிளாக் வயசாக வளம் வர்றதெல்லாம் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க இந்த கோச்சாரத்தில் சனி நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்கள்ல வந்து இந்த தசாபுத்தி உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்ல உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதில் வந்து விரைய சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி எந்த இடத்தில் இருந்தாலுமே அவரை சாதகமாக்கி கொள்ள இறைவனை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம் பெரிய நெருப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ கோயில்ல வந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் பே தானமாக அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலுமிச்சம்பழத்தை சம்பளத்தை வந்து மாலையாலாம் போட்டுடாதீங்க எலுமிச்சம்பளத்தை மாலையாலாம் பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு வாங்க சாமி கிட்ட எலுமிச்சம்பழம் வச்சு உதிரியா கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதம் போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழத்தை ஒரு இப்போ சகப்பு துணியில நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில தொட்டு தொட்டு ஒரு ஒரு எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க ஒரு மஞ்சள் தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை காணலாம் தனியாக நீங்கள் ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்றை உங்கள் கூடையே வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று வந்து பூஜை அறையில் வைத்துக்கொள்ளுங்க இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்பொழுது அந்த எலுமிச்சம்பழம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்கள் இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பாக அழுதுமான்னா உங்ககிட்ட இருக்கிற அத்தனை கண்டுஷ்டியம் போயிடுச்சுன்ட்டு நீங்கள் இங்க வந்து தைரியமாக இருக்கலாம் நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்தில்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முந்நூத்தி நாளும் எப்போ நாளம் எப்ப நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லையும் போகலான்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்கே போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் தினமும் பண்ணும்பொழுது டே டு டே நம்ம உடம்பை வந்து ஆக்டிவா வச்சுக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எக்ஸசைஸ் அதே போல உணவு பழக்க வழக்கத்தில் இயற்கை உணவுகளை சாப்பிடுவது நலன் தமையந்தி படம் பார்ப்பது அரிச்சந்திரா படம் பார்ப்பது இல்ல அந்த கதைகளை கேட்பது ஏன்னா ஏழதை சனியினால தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆயிடும் ஒன்று நாலு ஏழு பத்தில் பிறப்பு ஜாதகத்துல சனி இருக்குமா இப்போ கோச்சாரத்துல அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்மசனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு கண்ட சனிகளாக இருக்கவங்களுக்கு பத்திர சனி வரவர்களாக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவா எப்பவுமே இந்த சரித்திர கதைகளை சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பாக்கும் மிகப்பெரிய மிக ரிலீஃப் கிடைக்கும் அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும் இதெல்லாம் நீங்க தான் இந்த செயல்பாடுகள்லாம் இதுல எல்லா விதமான செயல்பாடா சொல்லிருக்கிற யார் யாரால என்னென்ன முடியுமோ தாராளமா பின்பற்றுங்க வாரத்துல ஒரு நாள் உங்க குழந்தை கலமையில எழுந்தே நீ பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போடுவீங்களோ இல்லை ஆர்டி ஏழு அந்த நாளில் வரக்கூடிய ஓரை இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா ஆர்டி ஏழு சூரிய உரையாக வரும் அதே போல் ஒன்று டு ரெண்டு சூரிய உரையாக வரும் அதே போல் இரவு எட்டு டு ஒம்போது அதே சூரிய உரையாக வரும் இல்லை அந்த ஓரையில் விளக்கு போடுறதோ இல்லை நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்தில் விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அன்னதானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோலரு கேட்பது அதே போல அனுமன் சாலிசா அதே போல பைரவாஷ்டகம் துர்காஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையா பாருங்க இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்க செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.